Welcome to Lalitha's Kitchen Cooktop. வெண்டைக்காய் இன்றைக்கி அதை வச்சு தான் செய்ய போகிறேன் பொரியல். வெண்டைக்காய் விதவிதமாக செய்யலாம். குழம்புக்கு ஒரு மாதிரி, சாம்பாருக்கு ஒரு மாதிரி. நான் இன்றைக்கி வெரைட்டி ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கேன். வெண்டைக்காய் நல்லா இலசாக இருந்தது, வாங்கிட்டு வந்து இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொடி பண்ணிக்கலாம். இது வந்து வேர்க்கடலையை வந்து நான் கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது பச்சை வேர்க்கடலை. உங்கள்கிட்ட ரோஸ்டடே இருந்ததுன்னா அதை அப்படியே கூட பொடி பண்ணிக்கலாம். இப்போ அதை வந்து மிக்சரில் பொடி பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். ஒன்று பாதியமாக பொடி பண்ணினா போதும். கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு வரும் அந்த பொரியல் சாப்பிடும்போது. நான் வந்து கோகோனட் ரைஸ்க்கு தான் இது பண்ணினேன், ரொம்ப நல்லா இருந்தது. இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதுக்கு வேண்டியது பூண்டு, ஒரு வெங்காயம், இதையும் நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். பூண்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். வெங்காயம் ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டேன். ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா அதையும் பொடியாக நறுக்கிக்கிறேன். வெண்டைக்காவும் இந்த மாதிரி சைஸில் நறுக்கிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன், ஒரு கரண்டி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன், கருவேப்பிலை. இப்போ இதில் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். முதல்ல பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, அதை வந்து போட்டுக்கிறேன். பச்சை மிளகா 2, அதையும் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் வதங்கட்டும். பூண்டெல்லாம் பூண்டு நல்லா பொடியாக போட்டுக்கோங்க கட் பண்ணி. வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும் நல்லா. பெருங்காயம் எண்ணெயில் வதங்கட்டும். இதில் நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காவை சேர்த்து வதக்கிக்கலாம். வெண்டைக்காய் அந்த குழகுழப்பு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். இது கவர் பண்ணலை, போட்டதுக்கப்புறம் தான் வீடியோவில் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அப்படியே கலந்து விடலாம். நல்லா திக்கான கடாயாக எடுத்திங்கன்னா இது மாதிரி வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி 1/2 ஸ்பூன், மிளகாய் பொடி 1 ஸ்பூன், தனியா பொடி 1 ஸ்பூன், 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், வெண்டைக்காயில் குழகுழப்பு போயிடுச்சு, தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இப்போது இதில் டேஸ்ட்டுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெண்டைக்காய் வேகணும், அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி தெளித்த மாதிரி கலந்து விட்டுட்டு மூடி ஜஸ்ட் 2 மினிட்ஸ் நல்லா வெந்துடும் வெண்டைக்காய் சீக்கிரம். பாருங்கள், வெண்டைக்காய் வெந்துருச்சு. இதில் வேர்க்கடலை பொடியை கலந்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். Vendakkaiporiyal ரெடி ஆகிடுச்சு. எனக்கு பிடித்த மாதிரி ஒரு வெண்டைக்காய் பொரியல் செஞ்சுருக்கேன். எப்படி இருந்ததுன்னு Comment பண்ணுங்கள், Subscribe பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நல்ல ரெசிபியோட. Thank you.